السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி பரிபூர்ணமான ஆரோக்கியத்தை கொடுப்பதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.
அருமையான மூமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை விளங்க வைப்பதற்கு உதாரணங்களை சொல்லி விளங்க வைப்ப விளங்க வைப்பதை போன்று அவர்களுக்கு நிகர் அவர்களை தவிர வேறு யாரும் இல்லை என்கிற அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில செய்திகளை சொல்லுகிற பொழுது உதாரணம் காமித்து சொல்வார்கள். உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நான் கொண்டு வந்த மார்க்கத்தை, இஸ்லாத்தை யார் தான் கற்று அதன்படி செயல்படுத்தி பிறருக்கு கற்றுக் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கும் தான் கொண்டு வந்த செய்தியை ஏற்காமல் அதை புறமுதுகு காமித்து செல்லக்கூடியவர்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லுகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்வார்கள், பூமியில் இரண்டு வகை இருக்கிறது. சில வகைகள் இருக்கிறதே, மழை பொழிந்தால் அது பூமி உள்வாங்கிக் கொள்ளும். உள்வாங்கிய நீரை கொண்டு மனிதர்களுக்கு குடிப்பதற்காக பயன்பாட்டை தண்ணீரை தேவைப்படுகிற பொழுதெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த பூமியில் விளைநிலங்களை விளைக்கச் செய்யும். அதனால் மக்கள் எல்லாம் தேவையை பரிபூர்ணப்படுத்திக் கொள்வார்கள். இது யாருக்கு ஒப்பானவர்கள் என்று சொன்னால், நான் கொண்டு வந்த மார்க்கத்தை ஏற்று அதன்படி செயல்பட்டு பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்கிறார்களே, இவர்கள் இந்த நிலத்திற்கு சமமானவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். இன்னும் சில நிலங்கள் இருக்கிறது, மழை பொழியும் பொழியும் பொழிந்து கொண்டே இருக்கும். அது உள்வாங்கிய தண்ணீரை பிற மக்களுக்கும் கொடுக்காது. அது எந்த விதமான விளைநிலத்தை விளைநிலங்களையும் அது பயிர் பச்சைகளையும் தராது. தண்ணீரை உள்வாங்கும், ஆனால் ஒன்றும் இல்லாமல் யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போய்விடும் அல்லவா? இது போன்றுதான் என் மார்க்கத்தை நான் சொல்லியும் யாரும் கேட்காமல் அதை யார் புத புறமுதுகு தருகிறார்களோ இவர்கள் பயனற்ற நிலத்திற்கு சமமானவர்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, ஜுஹைனா கோத்திரத்தை சார்ந்த ஒரு பெண்மணி வருகிறார். யார சொல்லலாம், என் தாயார் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தார், நேர்ச்சி செய்திருந்தார். ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு முன்பாகவே மரணம் அவரை அழைத்துக் கொண்டு சென்று விட்டது. என் தாயாருக்கு பதிலாக நான் ஹஜ்ஜு செய்யலாமா என்று கேட்கிறார்கள். நாம தான் நினைஞ்சிருப்போம், செய்யுங்கன்றோம். ஸல்லல்லாஹு சொல்றாங்க, உன் தாயார் கடன் விட்டு சென்றிருந்தால் அந்த கடனை நீ அடைப்பையா அடைக்க மாட்டாயா, அடைப்பது உன் மீது கடமையா இல்லையா என்று கேட்டார்கள். அந்த பெண்மணி சொன்னார், கடன் விட்டு சென்றிருந்தால் அவர்களுக்காக கடன் அடைப்பது கட்டாயம் தானே என்று சொன்ன பொழுது, அப்படி என்று சொன்னால் ஒரு மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமையை கடனை நிறைவேற்றுவது அவசியம் என்று சொன்னால் இறைவனுக்கு நிறைவேற்ற வேண்டிய கடன் கடன்களை அடைக்கத்தானே செய்ய வேண்டும். எனவே நீ ஹஜ்ஜை செய் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு கடன் உதாரணத்தை காமித்து உன் தாயார் ஹஜ் செய்த செய்வதற்கு நிய்யத்து செய்துவிட்டு கடனாளியாக சென்றிருக்கிறாரே, அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு உதாரணம் காமிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, குர்ஆனை கற்று யார் அதை தொடர்படியாக ஓதவில்லையோ அமல் செய்யவில்லையோ அவர்களுக்கு உதாரணம் சொல்கிற பொழுது பெருமானார் சொல்வார்கள், ஒரு மனிதன் ஒட்டகத்தை விலை கொடுத்து வாங்கி கொண்டு வருகிறார். வாங்கி கொண்டு வந்தவர் இது நம் நமக்கு சொந்தமாகிவிட்டது என்று சொல்லி அந்த ஒட்டகத்தை தன் வீட்டில் கட்டி போடாமல் விட்டுவிட்டால் அந்த ஒட்டகம் என்ன செய்யும்? எங்கிருந்து வாங்கி வந்தோமோ அந்த ஒட்டகம் எப்படி அந்த இடத்துக்கே சிறு திரும்பி சென்று சென்று விடுமோ, இது போன்றுதான் நீங்கள் குர்ஆனை கற்று செயல்படுத்தாமல் அதை ஓதாமல் இருந்தீர்கள் சொன்னால் எப்படி விலை கொடுத்த உயர்ரகமான ஒட்டகமா ஒட்டகத்தை வாங்கி வந்து வீட்டுக்கு வீட்டில் வந்து கட்டி போட்டால்தான் அது உங்கள் ஒட்டகம், இல்லை என்று சொன்னால் வந்த இடத்தை பார்த்து எப்படி திரும்பி விடுகிறதோ அது போன்று குர்ஆனும் உங்களை விட்டு திரும்பி சென்று விடும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் குர்ஆனை ஓதாதவர்கள் நிலையை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் உதாரணம் காமிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சமூகத்திற்கு உதாரணம் காமிப்பார்கள். மக்களே, உங்கள் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா, உதவி செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டிருக்கலாம். பெருமானார் சொல்கிறார்கள், நீங்கள் நடந்து செல்கிறீர்கள், பாதையில் ஒரு முள் காலை குத்தி விட்டது என்று சொன்னால் காலில் தானே குத்தியது என்று சொல்லி கண் கலங்காமல் இருந்து விடுமா? அது உடலை எல்லாம் அதனுடைய வலியை அதை அனுபவிக்காமல் விடு விட்டு விடுமா? அல்லது கால் தான் காலில் முள்ளு குத்தி விட்டது என்று சொல்லி உங்கள் கை அந்த முள்ளை எடுக்காமல் விட்டு விடுமா? காலில் முள் குத்தியவுடன் வாய் அல்லாஹ் என்று கதறுகிறது, உடலெல்லாம் அதனுடைய வலியை அது அனுபவிக்கிறது, கரங்கள் அது எடுப்பதற்கு முயற்சிக்கிறது, உடல் குனிந்து தருகிறது என்று சொன்னால் இப்படித்தான் மூமின்கள் என்பவர்கள் எப்படி ஒரு முள் தைத்தவுடன் கண் அழுகிறது, வாய் கதறுகிறது, உடம்பெல்லாம் ரணத்தை உணர்கிறது, கை எடுக்க செல்கிறது என்று சொன்னால் இது போன்றுதான் ஒரு மூமின் இன்னொரு பாதிக்கப்படுகிற பொழுது மற்ற மூமின்கள் ஓர் உடலை போன்றிருக்க வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் உதாரணத்தை சொல்லி நமக்கு சொல்லுகிறார் என்று சொன்னால், பெருமானார் உதாரணம் சொல்லி விளக்கியது விளக்குவது போன்று உலகத்தில் யாராலும் விளக்க முடியாது என்கிற அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஓமை சொல்லி ஓமை சொல்லி உதாரணம் சொல்லி உதாரணம் சொல்லி பெருமானார் விளக்குகிறார்கள். நல்ல நண்பனுக்கும் தீய நண்பனுக்கும் உதாரணம் சொல்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு இப்படி சொல்வார்கள். ஒரு மனிதர் அத்தர் விற்கிறார், அவருக்கு பக்கத்தில் போய் நாம் அமர்ந்தோம் என்று சொன்னால் அவர் விருப்பப்பட்டால் அத்தர் நமக்கு கொஞ்சம் தருவார். ஒருவேளை தராவிட்டாலும் கூட அவர் ஊற்றி கொடுத்து விற்குகிற பொழுது அது நறுமணம் நம்மை எப்படி அடைந்து கொள்கிறதோ அது போன்றுதான் நல்ல நண்பர்களோடு நாம் சேர்கிற பொழுது அவனுடைய பண்பாடுகள், அவனிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் நமக்கு கற்றுத்தரப்படும். அப்படி கற்றுத்தரப்படாவிட்டாலும் கூட அவனோடு சேர்ந்திருக்கிற பொழுது எப்படி பூவோடு சேர்ந்து நார் இருக்கிற பொழுது நாரும் சேர்ந்து மணக்கிறதோ நல்லவர்களுக்கு இது உதாரணம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்கள். தீய நண்பரோடு சேர்வதற்கு உதாரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், கொல்லன் பட்டறையில் கம்பியை பழுக்க காய்ச்சி அதை கத்தியாகவோ அருவாவாகவோ உருமாற்றுகிற பொழுது அவன் காத்தடிப்பான் அல்லது அதை சுத்துவான். சுத்துகிற பொழுது தீப்பொறிகள் என்ன செய்யும் என்று சொன்னால் பறக்கும். ஒருவேளை அந்த தீப்பொறிகள் பறந்து நம்மின் மீது பட்டுவிட்டால் சட்டையில் ஓட்டை விழுந்துவிடும். ஒருவேளை படாவிட்டாலும் கூட அதில் ஏற்படக்கூடிய அதில் ஏற்படக்கூடிய அதனுடைய மாசுகள் இருக்கிறதே, புகை நம் சட்டை அடைந்து கொள்ளும். இது போன்றுதான் தீயவனோடு சேர்வதற்கு சமம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் உதாரணம் சொல்லி இந்த உம்மத்துகளுக்கு விளக்குகிறார் என்று சொன்னால், நபியை போன்று உதாரணம் சொல்வதற்கு உலகத்தில் வித்தகர் யாரும் இல்லை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹுடைய செய்திகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எந்த செய்தி எப்படி எடுக்க வேண்டுமோ அப்படி எடுத்து நடக்கக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Allah
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது
Allah
அலைஹி வஸல்லம்.
Allah
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
Allah.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.